கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி ஃப்ரெண்டு மல்லிகா வந்து பந்தக்கால் நடுற விழாக்கு வந்து கிளம்பி வராங்க. அவங்கள பார்த்தோன்னே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க மாயாவும் மகேஷும். செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன், லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயாவும் மகேஷும் ரெண்டு பேரும் வந்து அவங்க வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ தூரம் போராடி நம்ம ஒரு வழியாக வந்து கல்யாணத்துக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த சமயத்தில் நம்ம வந்து மாட்டிக்கக்கூடாது, முக்கியமாக அந்த டிரைவர்கிட்ட வந்து நம்ம உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரேவதி கரெக்டாக கால் பண்ணுறாங்க. என்ன இது ரேவதி கால் பண்ணுறா, இரு ஒரு நிமிஷம் மாயா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் ரேவதி அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து பேசுகிறாங்க. அப்படியா, சரி நல்லது, நாளைக்கு நீங்களும் உங்கள் அண்ணியும் ரெண்டு பேரும் வந்து பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், மறக்காமல் வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி ரேவதி நீ கூப்பிட்டதுக்கப்புறம் நான் வராமல் இருப்பேனா, நிச்சயமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன விஷயம் சொன்னா அப்படிங்கிறப்ப, இந்த மாதிரி நாளைக்கு வந்து பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் இருக்கான். ஓ அவ்வளோ தூரம் வந்தாச்சா, கல்யாணத்தை ரொம்ப நெருங்கிட்டோம் நம்ம, இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சு நீ தாலி கட்டின, இதுக்கப்புறம் இந்த சாமுண்டீஸ்வரி மட்டும் இல்லை இந்த ஊரையே வந்து நம்ம அட்டகாசம் பண்ணி ஆட்டி வைக்கலாம், அதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, நம்ம முதல்ல நீ தாலி கட்டணும் நல்லபடியாக அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக நடந்துடும், நீ தைரியமாக இருன்னு மாயா கிட்ட சொல்லிவிட்டு இங்கே கரெக்டாக வந்து சந்திரகலா வந்து வெளியில் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க புருஷன் சிவனாண்டிக்கு பேசிக்கிட்டு இருக்கப்ப, அம்மா என்ன ஆச்சு, நீ எதுவுமே ஃபோன் பண்ணாமல் அமைதியாக இருக்க அப்படிங்கிறப்ப, இந்த கலசத்தை வந்து வீட்டுக்குள்ளே யாரோ ஒருத்தங்க தான் வந்து எடுத்திருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து என் அக்கா கிட்ட வந்து எல்லோரும் முன்னாடியும் வந்து சொல்லிட்டான். ஆனால் நான் தாங்கிற விஷயத்தை மட்டும் அவன் சொல்லாமல் மறைச்சிருக்கான். அப்படி இருக்கும்போதே இந்த வீட்டில் ஒருத்தங்கன்னு அவன் சொல்லும் போதே என்ன தான் பார்க்குறான், நிச்சயமாக அவனுக்கு நான் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கேங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம என்ன செய்கிறேன்னு தான் எனக்கு ஒரே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவன் என்ன இந்த டிரைவர் ரொம்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கான், இந்த கார்த்தி வந்து நம்ம லேசு போக்கில் எடுத்துக்கவே முடியல, அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி பழிய போடலான்னு பார்த்தா அதையும் அசால்ட்டாக வந்து திட்டத்தை முறியடிச்சிடுறானே, என்ன செய்கிறேன்னே புரியல அப்படின்ட்டு, சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு திரும்புகிறாங்க. திரும்பினப்ப பார்த்தா கார்த்தி வந்து மீசையை முறுக்கிட்டு அப்படி சந்திரகலா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஆஹா இவன் பேசினதை கேட்டிருப்பானா, ஆமாம் என்ன இது நான் ஃபோன் பேசுகிறத ஒட்டு கேட்டியா அப்படின்னு கேட்டேன்னா, ஏன் இந்த பக்கம் கொல்லை பக்கம் காற்று வாங்கலான்னு வந்தேன், அது ஒரு தப்பா, நீங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம் பதட்டப்பட்டு கேட்குறீங்க, ஃபோனில் யார்ட்டையாவது பேசுனீங்களா அப்படின்னு கார்த்தி கேட்டேன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் அப்பாடா நல்லா அது வரைக்கும் ஒன்றும் கேட்கல, அது வரைக்கும் நிம்மதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி கார்த்தியை கூப்பிட்டு நாளைக்கு பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் இருக்குது, ஐயருக்கு வேண்டுங்கிற விஷயம் எல்லாத்தையும் பார்த்து கவனிச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் சரின்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் காலையில் ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் ரேவதிக்கு வந்து கால் வருது. அவங்க கடைசி தங்கச்சியோட ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, அம்மா என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, அவள் வந்து நல்லா பாட்டு பாடுவா, அவள் ஃபங்க்ஷனில் வந்து பேரெல்லாம் கொடுக்கணும்னு சொல்கிறேன் போட்டிக்கு, ஆனால் கொடுக்காம எப்போ பார்த்தாலும் அமைதியாகவே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோதான விஷயம் விடு, நான் பேசிவிட்டு நான் அவளை வந்து பாட்டு பாடுறதுக்கு வந்து பேரை நீ கொடுத்துரு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து பேசுகிறாங்க. எதுக்காக என்கிட்ட ஒவ்வொரு விஷயம் மறைச்சிக்கிட்டு இருக்க? பாட்டு பாடுறது வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வரம் கிடையாது. அது உனக்கு ஒரு இதுவாக வாய்ப்பாக வந்து உனக்கு நல்ல குரல் கொடுத்துருக்காங்க கடவுளில், அதையே நீ வந்து பயன்படுத்திக்க மாட்டேங்கிற. எனக்கும் ஆசை தான், ஆனால் அம்மாவுக்கு பிடிக்காதில்ல, அதனால தான் அமைதியாக இருக்கேன். அட்லீஸ்ட் உன் கல்யாணத்துலேயாவது ஒரு பாட்டு பாடிடணும்னு நானும் நினைக்கிறேன்னு தங்கச்சி சொல்கிறாங்க. சரி விடு, எதுவாக இருந்தாலும் பாடலாம், நீ தைரியமாக இரு, உனக்கு நான் ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் வந்து பந்தக்கால் நடுறதுக்கு ஐயருக்கு கூட வந்து தேவையான எல்லா வேலைகளும் வந்து பார்த்து பார்த்து கார்த்தி செஞ்சிட்ருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் மயில் வாகனம் மனைவி வந்து ரோகிணியையும் சரி, இந்த பக்கம் அவங்க மாமா எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ வந்து எல்லா வேலையும் மாங்கு மாங்குன்னு இவன் தான் செய்கிறான், ஆனால் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதையும் அவன் அசால்ட்டாக சமாளிச்சிடுறான். இவன் வந்து நல்லவனா கெட்டவனா எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமாக இருக்குது ரோகிணி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப, ஆமாப்பா நானும் அப்படி தான் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அம்மாவும் சரி ரேவதி ரெண்டு பேரும் வந்து முழுசாக நம்புகிறாங்க அவங்கள. சரி விடு, எதுவாக இருந்தாலும் நல்லது நடந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கப்ப சந்திரகலா வந்து வராங்க. அவன் இவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து விழுந்து விழுந்து செய்கிறதுல எதுக்கு, நம்மளை வந்து ஏமாத்துறதுக்காக தான். நம்ம அந்த அவனோட வேலை செய்கிறத பார்த்து அவன் செய்கிற தப்பு எல்லாத்தையும் மறைச்சிடலாம் மறக்கடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். அதில் நீங்கள் எல்லோரும் ஏமாந்துடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து மகேஷும் சரி மாயாவும் ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே வந்து கிண்டல் பண்ணுறாங்க. இப்போயும் வந்து கழுத்து வரைக்கும் பட்டன் போட்டுட்டு இருக்கோன்னே, என்ன மாப்பிள்ள சார் இப்போ கூட வந்து பட்டன் ஃபுல்லாக போட்டுக்கணுமா, கொஞ்சம் நேரம் வந்து ரிலாக்ஸாக இருக்க வேண்டியதானே. இங்கே பாருங்கள், என் புருஷன் வந்து மயில் வாகனம் எவ்வளோ தூரம் வந்து காலரெல்லாம் பட்டன் ஒரு பட்டன் அவுத்து விட்டுட்டு ஜம்முன்னு மாசாக இருக்கார், அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்க வேண்டியதானே அப்படிங்கிறப்ப, சரி சரி அவரை ஒன்றும் கிண்டல் பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன் மகேஷ் அப்படிங்கிற மாதிரி மாப்பிள்ளைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சாமுண்டேஸ்வரி இதெல்லாம் வந்து எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவர் வந்து அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதைப்படி இருக்கட்டும், யாரையும் வந்து நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது, அவருக்கு எது சந்தோஷமோ அப்படியே இருக்கட்டும், அவரோட இயல்பு இருக்கட்டும், சரி வாங்க போகலாம், ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பந்தக்கால் நடுறதுக்காக கிளம்பி வராங்க. வந்தோடனே வந்து சாமிக்கிட்ட வேண்டுறாங்க. மாயா முகத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷம் தாங்கலை, இவ்வளோ தூரம் வந்தாச்சு நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க சாமுண்டேஸ்வரி. ஆமாம், அப்போ தான் அவங்க புருஷன் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, ஆமாம் எந்த விஷயமாம்மா வாசலையே பார்த்துட்டு இருக்க, யாராவது வரணுமா அப்படின்னா, ஆமாம் என் ஃப்ரெண்டு மல்லிகா வரணும் அப்படின்னு சொன்னோன்னே தான் இவங்களுக்கு வந்து தூக்கி வாரி போடுது. அன்றைக்கி கூட வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து அடிபட்டுருச்சு இல்லை, அதனால் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை வந்து பார்க்க முடியலன்னு ரொம்ப கவலையோடு இருக்கா. இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருக்கா நிச்சயமாக, அதனால் ஃபங்க்ஷனுக்காக வந்து இந்நேரம் கிளம்பியிருக்கணும். அவள் வந்து எப்போவுமே வந்து வேலை வேலைன்னு சொல்லி அவளோட இதுலேயே கவனமாக இருப்பாள். அதான் மற்றபடி வேறு வெளியில் எங்கேயுமே அலைய முடியறதில்ல. இருந்தாலும் எனக்காக கிளம்பி வரேன்னு சொன்னால் அவள் வாக்கு கொடுத்தா நிச்சயமாக வருவாள். அன்றைக்கி கூட வந்து நான் ஃபோன் பண்ணப்போ எவ்வளோ வேலை இருந்தாலும் எனக்காக வந்தா. ஆனால் அன்றைக்கி தான் வந்து அவளை போய் பார்த்தேன் அவளோட இடத்துல.
சரி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா தனியாக அழைச்சிட்டு போயிட்டு மகேஷ் கிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம காரியம் எல்லாமே கெட்டு போயிடும். அதனால் நான் மொதல் வேலையாக அவங்க இங்கே வராத லெவலுக்கு போய் வந்து தடுக்கிற பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் இவங்ககிட்ட வந்து சாக்கு போக்கு சொல்லிட்டு அப்படியே வந்து நைஸாக வந்து ஆட்டோவில் ஏறி கிளம்பி போயிடுறாங்க. அவங்க என்னடான்னா மல்லிகா வந்து அவங்க வந்து எப்போதும் போல் அவங்க வேலையை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ எப்படி வந்து அவங்க வர்றதை வந்து நம்ம தடுத்து நிப்பாட்ட போகிறோம் அப்படின்னு ஒன்றுமே புரியலையேன்னு மல்லிகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்தி வந்து எதுக்காக வந்து இவங்க வந்து இவ்வளோ தூரம் பறக்க பறக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்க.